பொறுப்பாளர்கள் நாங்க. நம்புங்க, பிரச்சனை இல்லை, நம்பணும். நம்பிக்கை இருந்தா தான் வாழ்க்கை. ஒருவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையில தான் வாழ்க்கையே போகுது. அல்லாஹ் தாலா அதை தந்திக்கிறாங்க. அது ஒரு அம்னு நஃப்ஸ், மனசுக்குள்ள வந்து ஒரு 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 விதமான நிம்மதி அல்லாஹ் தந்திக்கிறான். அந்த நிம்மதியை நம்ம கெடுத்துக்கொள்ளக்கூடாது. கெடுக்காம இருக்கிறதுக்கு, ட்ரஸ்ட்டை கெடுக்காம இருக்கிறதுக்கு இஸ்லாம் சொன்ன வழிமுறைகள் நிறைய உண்டு. ஒரு ட்ரஸ்ட்டை கெடுத்துக்கலாம் இங்க. இஸ்லாம் வந்து அதான் அற்புதம் என்று சொல்றது. இந்த ட்ரஸ்ட் பேசுற பாட்டி கெடுக்கிற எல்லா வேலையும் பாக்குங்க. ட்ரஸ்ட் என்ற பேர்ல இவர போன அவருக்கு கொடுக்கறது, அவர போன இவருக்கு கொடுக்குறது, ரெண்டு பேருக்கு இடையில பிரைவேசியே இல்லை. என்னடா ட்ரஸ்ட்? அவர் என்ன போனை யூஸ் பண்ணுவார், நான் அவரோட போனை யூஸ் பண்ணுவேன், அவர் என்ன வாட்ஸ்அப்பை பார்ப்பாரு, இவர் என்ன வாட்ஸ்அப், தேவையா இது? அவளுக்கு இருக்கிற இப்ப இன்றைய காலத்துல இந்த சோசியல் மீடியான்றவர்கள் அவங்களுக்குன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் அந்த பெண்களா இருப்பாங்க. உனக்குன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, உனக்கு ஆண்களா இருப்பாங்க. ஏன் மாறி மாறி யூஸ் பண்ணிக்கிறீங்க? இது என்ன தேவைக்கு? அதுல நீ அவளை நம்பிட்டியேண்டா, அவள் உன்னைய நம்பிட்டாள்டா, அவர் வாழ்க்கையிலே கூட தான் பேசுவாள் என்ற சட்டங்கள் எல்லாம் நீ போட்டுட்டேடா, முடிஞ்சுது. அப்புறம் நீ அதுக்குள்ள போய் என்ன அவசியம் இல்லை. புதுசா ஒரு கேள்வி வருது, பாஸ்வேர்ட் போடுவது கூடுமா? கணவன் மனைவியும், மனைவியோட பாஸ்வேர்ட் கணவனே தெரியா, கணவன் பாஸ்வேர்ட் மனைவி தெரியா. மார்க் அடிப்படையில் ரெண்டு பேரும் பாஸ்வேர்ட் போடுற கூடும், அவ்வளவுதான். அவங்க அவங்களுக்கு பாஸ்வேர்ட் போட்டு வைக்கிற கூடு, இவன் இவங்களுக்கு பாஸ்வேர்ட் போட்டு வைக்கிறது கூடு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல அவர் நம்பிக்கையில நடக்கிறார், இதுக்கு பாஸ்வேர்ட் பிரச்சனை இல்லை, சரியா? இது வந்து பாஸ்வேர்டோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. நம்பிக்கை இல்லாட்டி, பாஸ்வேர்டு இல்லாட்டி உனக்கு நம்பிக்கை வராதுதான், சரியா? இது நம்பிக்கை சார்ந்த பிரச்சனை, பாஸ்வேர்டு உள்ள பிரச்சனை இல்லை. இப்ப மார்க் அடிப்படையில கணவன் மனைவிக்கு அடிமை இல்லை, மனைவி கணவனுக்கு அடிமையும் இல்லை. அவன் நாளைக்கு நீ வந்து பாஸ்வேர்டு போட டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவாய். அப்ப அவட பிரைவசியை பாதுகாத்துக்கலாம். எனக்கு சில இது இருக்கு, நம்பிக்கைக்கு உங்களுக்கு வேணும்னா சொல்றேன். நான் யார் யார் பாலும் நான் பேசுறேன், இப்படி தான் நான் வச்சுக்கிறேன். எனக்கு அதுல உள்ள விஷயங்கள் இப்படி தான் மார்க் எல்லைக்குள்ள தான் நான் பேசுறேன். ஓகே, அதுல வந்து நீங்க அணு அணுவா விசாரிக்கணும் இஸ்லாம் எங்கேயுமே என்ன சொல்லல. அதே போல கணவன்ட்டே நீ அணு அணுவா விசாரிக்கணும்னு சொல்லல. நீ ஒரு ரெண்டு விதத்துல இது ஏற்படலாம். நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாம அசிலே இருந்து வசுவாசு உள்ளவங்களா இருந்தா அது இது தீர்க்காது, எதுவுமே என்ன செய்யாது, தீர்க்காது. நீ விட்டுட்டு வெளியே போகல அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், சந்தேகம் வந்துடும். அது பிரச்சனை வேற சைட்ல உள்ள பிரச்சனை. இன்னொன்றைக்கு என்னன்னு சொன்னால், அதாவது ஒழுக்கம் கெட்ட தன்மையை கண்டுட்டீங்க, அப்போ வந்து வழக்கு தான். அது வெளியே சொல்லி ஆனாலும் நீங்க பொறுத்தாகணும், ஏதாவது என்ன செய்யறாங்க நடந்தாகணும். இது பாஸ்வேர்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. இதுல எப்படி பேசிக்கிறாங்கன்னா, கணவன் மனைவி கிடையாது, பிரைவேசியே கிடையாது அப்படி பயம் பண்ணிக்கிறாங்க. கணவன் மனைவிகள் என்ன ஆதாரம்? மனைவியில சப்ஜெக்ட் ஃபுல்லா கணவனுக்கு 100 to 100 தெரிஞ்சுக்கணும் என்ன ஆதாரம்? இல்லைங்களா? கணவன் சப்ஜெக்ட் ஃபுல்லா மனைவிக்கு தெரிஞ்சுக்கணும் என்ன ஆதாரம்? இப்ப நம்ம பயன் இதெல்லாம் வந்து இந்த பொறுப்பு என்ற சப்ஜெக்ட் கீழே டேமேஜ் ஆகக்கூடிய முக்கியமான சொற்கள் இதெல்லாம். இந்த Privacy, ட்ரஸ்ட், அதே போல என்ன அண்டர்ஸ்டாண்டிங். அது என்னன்னா ஒருவருக்கு ஒருவர் புரிந்துணர்வோடு வாழ வேண்டும். அது உண்மை. மனைவிய கணவன் புரிஞ்சுக்கிறோம், கணவனை மனைவி புரிஞ்சுக்கொள்றா என்ன தெரியுமா? அது நான் இன்னும் அவரை புரிந்து கொள்ளவே இல்லை, தேவையே இல்லை, சரியா? அவரை இன்னும் இவர் புரிஞ்சு கொள்ளலையா, இவங்க அவரை புரிஞ்சு கொள்ள, என்னாலே புரியலாமே சொல்லி யாரையும் 100% புரிஞ்சு கொள்ளவே இயலாது. யாரையும் 100% புரிஞ்சு கொள்ள தேவையும் இல்லை. என்னத்துக்கு புரிஞ்சு கொள்ளணும்? புரிந்துணர்வு தேவை என்னத்துக்கு தெரியுமா? கணவன் மனைவி ஒழுங்கா வாழ்ந்து கொள்றதுக்கு. சரி, இவருக்கு இது தேவைப்படும், இது தேவைப்படாது, இது விரும்புவார், இது புரிந்துணர்வு வேற. நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிறோம், உட்கார்ந்து உன்னை நான் ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். எத்தனாம் ஆண்டு பிறந்தாயிட்டு, சரி, ஆண்டு பிறந்ததுல அந்த ஆண்டுல நடந்த நிகழ்வுகள் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் உடைபட்டுச்சு, அதோட லிங்க் பண்ணி எல்லாம் வந்து அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் வருஷம் அப்படி பேர் வச்சது யார், அதை வச்சார், அப்படி வந்து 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 இவளுக்கு ஏதோ வாழ்க்கையில ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏதாவது ஒழுக்க ரீதியா ஏதோ ஒரு லவ் பிரச்சனை ஏதாவது நடந்துக்கிறீங்களே, குடும்ப ரீதியா மைண்டை ஓப்பனா வச்சு ஃபுல்லா சொல்லு. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ள ஒன்று என்ன செய்யணும், இப்ப மிங்கிள் ஆயிரணும், ஆகவேலா மிங்கிள் ஆயிரணும். சரியா? அப்படி யாரும் உம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க பாப்போம். உண்மையான ஆக்களா இருந்தா நீங்க நம்மளோட வாழ்க்கையில எல்லாத்தையும் உம்மாட்ட ஷேர் பண்ணுங்க. மிங்கிள் ஆகல, பெத்தவளுக்கே மிங்கிள் ஆகல, ஆகிக்கல, வந்தவள் எப்படி மிங்கிள் ஆகுறது? சரியா? மிங்கிள் ஆகுறாங்களா? சரியா? அப்புறம் சிங்கிள் ஆகிறது இவர் முடிச்சு. சரியா? இங்க வந்து என்னது மிங்கிள் ஆகுற பேர்ல வந்து எல்லாத்தையும் என்னது ஃபுல்லா ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி முடிவு என்ன தெரியுமா? அப்போ ஓகே, ஏன்னா இவருக்கு பொங்கிட்டு இருக்கிற டைம், அவங்களும் பொங்கி எக்ஸைட்மெண்ட்ல உச்சகட்டத்துல இருக்கிற டைம், ஒரு வருஷம் 2 வருஷம் போகும். எங்கேயா ஒருத்தர் சைட்டாங்க தானே டொட்டு வச்சுட்டு வருவான். அங்க ஒரு டொட், இங்க ஒரு டொட், இங்க ஒரு டொட், இங்க ஒரு டொட். அதுக்கப்புறம் கோடை வரைவான். வணங்கிட்டா, ஓ அதானா இது, ஓ இதானா அது, என்னது எல்லாத்தையும் கோடு வரைஞ்சு அவன் பேத்துவான். ஒவ்வொரு தனித்தனி நிகழ்வுகளா இந்த சின்ன சின்ன சம்பவங்களை அவனே டெவலப் பண்ணுவான். நீ சொன்னா இதானே ஒரு தடவை அப்படின்னு இவன் சொல்லுவான். சம்பந்தமே இல்லாத சப்ஜெக்ட் அது, நான் அதுக்கு அப்படி சொல்லவே இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு எப்படி விளங்கணும் தெரியும். அது தனியா நடந்திருந்தா பிரச்சனை. இப்ப இதோட லிங்க் பண்ணி பாரு, அப்ப விளங்கும் உனக்கு சொன்னதை என்ன செய்யும். அதாவது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது குல்லு உம்மத்தி முஆஃபா இல்லல் முஜாஹிரின், ஏன்னா முதல்ல எல்லாருக்கும் பாவம் மன்னிக்கப்படும் பகிரங்கப்படுத்துகின்றவே தவிர கணவன்ட்டே நீ பகிரங்கப்படுத்தக்கூடாது, அதே போல மனைவிட்டே நீ என்ன செய்யக்கூடாது பகிரங்கப்படுத்த. உண்ட ரகசியம் உனக்கு ஏதோ தவறு நீ உனக்கு அல்லாஹ் கடையில முடிச்சு என்ன செஞ்சுக்கணும் அதை போடு. நீ இதை ஷேர் பண்ண சொல்லி உனக்கு யார் சொன்னது? இதுதான் புரிந்துணர்வு. புரிந்துணர்வு இல்லை, எல்லாத்தையும் இவங்களும் கொட்டி அவங்களும் கொட்டி ஒத்தருக்கு ஒத்தர் நயவஞ்சகனா மாறுற கடைசி கட்டம் வரும். இது வந்து வந்தே ஆகும்னு சொல்ல வரல, சிலது விதி விலக்கா போயிரும். இது தேவையில்லை. எவ்வளவுக்கு புரிந்துணர்வு தேவைன்னா, கணவனுக்கு கடமை செய்யற அளவுக்கான புரிந்துணர்வு மனைவிக்கு தேவை, மனைவி கடமை செய்யற அளவுக்கான புரிந்துணர்வு, அவ்வளவுதான். ஒவ்வொன்றையும் தஃபாசீர்கள் ஒவ்வொன்றையும் புரிஞ்சுக்கணும்னு எங்கேயாவது குர்ஆனோ ஹதீஸோ இருக்குதா? சஹாபாக்கள் யாராவது அப்படி முழுசா புரிஞ்சுக்கணும்னு சொல்லிக்கிறாங்களா? அப்படி என்று சொல்லி எங்கேயாவது நீங்க காட்டுங்க பாப்போம். எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நடக்கிறதால தான் குடும்பத்துல பல பிரச்சனைகள் வாருது, எல்லா இடத்துலயும் வாருது. சில கணவன்மார் மனைவிமார்களும் நல்ல ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா வைஃப் எத்தனை மாட்டு என்ன எக்ஸாம் எழுதினா அவன் எங்க போனாலும் அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறான், அது தெரியாது அப்படின்றா. இவர் ஒத்துமை இல்லை போல வணங்கிட்டா. ஏன்னா இவரோட டீட்டெயில்ஸ் இவருக்கு தெரியாது. இவர் கிராம சேவகர் மாதிரி, அவ்வளோ டீட்டெயில்ஸ் இவருக்கு என்ன ஃபுல்லா தெரியும். அப்படி என்ற அடிப்படையில் உள்ள வைக்கிறான். சில ஒய்ஃப்ல டேட்டு பிறந்த டேட்டு எல்லாம் தெரியாத பாட்டியெல்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறான், நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதெல்லாம் புரிந்துணர்வு செக்ஷன்ல கொண்டு வந்து சேர்த்தவன் யாரு? உங்களோட பயோல இது எழுதினவன் யாரு? பை முதலா எல்லாத்தையும் அழிச்சிடணும். அழிச்சு குர்ஆன்ல ஹதீஸ்ல என்ன வாழ்க்கைக்கு என்ன செய்யணும், அதுல நம்ம பாக்குறதுல மட்டும்தான் நமக்கான சரியான வழிகாட்டலும் இருக்குது. அப்ப இந்த இடத்துல பாருங்க, இந்த தேவையில்லாத இந்த ட்ரஸ்ட் என்ற விஷயம், தேவையில்லாம Privacy இல்லைன்னு சொல்லி என்ன Privacy உண்டு தேவையில்லை, நம்ம நம்பிக்கையானவர்கள், இவரை போன அவங்க யூஸ் பண்றது, அவட போன இவ யூஸ் பண்றது, அவட போன இவ ஆன்சர் பண்றது, இவட போன அவ ஆன்சர் பண்றது, இப்படி என்ற இந்த அதாவது நல்ல இருக்கக்கூடிய நம்பிக்கை உடைஞ்சிரும். நல்லா இருக்கு நம்பிக்கையை உடைக்காம பாதுகாக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. இவன் நம்பிக்கையை ஓப்பன் பண்ணி பேர்ல அங்க போறது இங்க போறது எல்லாத்தையும் இல்லாம ஆக்கி விடுறது. மூணாவது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ற பேர்ல நடக்கு. இதெல்லாம் எதனால நடக்குதுன்னா, பொறுப்பு என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. என் கடமையை நான் செய்யறேன், என் மனைவிக்கு இது கூடாது, நான் போக விடல, இது அனுமதி, நான் போக விட்டேன், ரைட்டா? இப்படி இருக்கலாம், அதனால செய்ய விட்டேன், இப்படி இருக்க கூடாது, நம்பிக்கை இல்லையா, என் ரப்ப எனக்கு இப்படி சொல்லிக்கிறார்.
இதை செய்ய சொல்லி என் ரப்பு சொல்லிக்கிறா, நான் செஞ்சுட்டேன். ஏன்னா மனைவி மீது எனக்கு நம்பிக்கை உள்ளத்துல. ஆனா என் ரப்பு இதை சொல்லிக்கிறா, நான் செஞ்சுட்டேன். மனைவி அப்படிதான் சொல்லணும். என் கணவர் வந்து என்னது, அதாவது என்ன அப்படிப்பட்ட ஒரு எந்த விதமான களங்கமற்ற ஒரு ஆள், நான் எங்கே அவர் அனுப்புவேன், எந்த ஜாகிலியத்துல என்ன செய்வேன் அனுப்புவேன், அவர் எப்படிப்பட்ட ஜாகிலியத்துக்குள்ள போனாலும் தங்க மாதிரி மின்னுவார் என்று தேவையில்லாத வசன நடையெல்லாம் சொல்லி சரியா இப்படி நடந்த உடனே மின்னுவாரா? மின்ன மாட்டார். வணங்கிட்டா? சில நேரத்துல மின்னினாலும் ஒரு நேரத்துல என்ன சரியா மாறி மாறி பேத்துரும். இந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யறது இல்ல, நம்ம கணவனை நம்புங்க, மார்க்கத்துக்கு ஒரு நாளை செய்யாதீங்க. ஏண்டா இப்ப எல்லாரும் எதா நடந்து முதலா கேள்வி உங்களுக்கு என்ன நம்பிக்கை இல்லையான்னு கேக்குது. உன்னே நம்பிக்கை எனக்கு, இப்லீஸ் நம்பிக்கை இல்லை. விளங்கிட்டா? சைத்தானே என்ன நம்பிக்கை இல்லை, நீ செஞ்சது இல்லை மார்க்கத்துல, செஞ்சது மார்க்கத்துல பிள்ளை, அதை மட்டும் ஒத்துக்கொண்டுட்டு இதை வந்து என்ன செஞ்சிடணும் நூற்றணும். இந்த அடிப்படையில மட்டும்தான் என்ன செய்யணும் வாழணும். இல்லையடா நம்பிக்கை துரோகம் என்ற பேர் வரும், மத்த மத்த பேர்கள் எல்லாம் வாடுறதுக்கு இதுதான் காரணம் அடிப்படையா.